குவைத் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடலங்கள் அவர்களது சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இத்தீ விபத்தில் நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஐம்பதிற்கும் அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளனர். இந்நிலையில் இந்த அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களை அடையாளம் கண்டு அவற்றை சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கும் பணிகளை குவைத் அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளனர். உயிரிழந்த நாற்பத்தி ஒன்பது பேரில் நாற்பத்தி ஐந்து பேர் இந்தியர்கள் என்பது மரபணு பரிசோதனையின் மூலம் தெரிய வந்துள்ளது. எனவே குறித்த உடல்களை இந்தியாவிற்கு அனுப்புவதற்கான பணிகளை குவைத் அதிகாரிகள் தீவிரப்படுத்தியுள்ளனர். உயிரிழந்த இந்தியர்களுள் இருபத்தி நான்கு பேர் கேரளாவைச் சேர்ந்தவர்கள் என்பதுடன் இத்தீ விபத்தில் ஏழு தமிழர்களும் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் உயிரிழந்தவர்களின் உடல்களை இந்தியாவிற்கு கொண்டு செல்வதற்காக இந்திய விமானப்படைக்கு சொந்தமான சி நூற்று முப்பது என்ற விமானம் நேற்று குவைத் நோக்கி புறப்பட்டுள்ளது. குறித்த விமானம் உயிரிழந்த இந்தியர்களின் உடல்களை எடுத்துக்கொண்டு கொச்சிக்கு புறப்பட்டுள்ளது. கொச்சி விமான நிலையத்தில் இருந்து உயிரிழந்தவர்களின் உடல்கள் அவர்களது சொந்த இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.